அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Tally Primeல வந்து லெட்ஜர்ஸ் அப்படின்னா என்ன, ஸோ அது எதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து விரிவாக சொல்லித்தரேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு கம்பெனி வந்து துவங்குறோம் அப்படின்னா, ஸோ முதல்ல வந்து நம்ம கம்பெனி வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முதல்ல வேணும். ஸோ அப்போ கம்பெனிக்கு வந்து யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட நேமில் என்ன செய்யணும், ஒரு ரிஜிஸ்டர் ஓப்பன் பண்ணி, இப்போ சரவணா கேபிட்டல் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ரிஜிஸ்டர் ஓப்பன் பண்ணி அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு 10,000 என்ன செஞ்சிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு நோட்டில் நம்ம எழுதி வச்சிடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்னிச்சர் வாங்குவோம், அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் வாங்குவோம். ஸோ அப்போது அந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டருக்குன்னு ஒரு ரிஜிஸ்டர் வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து ஃபர்னிச்சருக்குன்னு ஒரு ரிஜிஸ்டர் வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம மாதம் மாதம் டெலிஃபோன் பில் கட்டுறோம் அப்படின்னா டெலிஃபோன் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு தனி ரிஜிஸ்டர். ஸோ அப்போது அப்புறம் பேங்க்ல வந்து நம்ம பணம் போடுறோம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரிஜிஸ்டர். அப்போது இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ரிஜிஸ்டர் வைக்கிறதுக்கு பேர் தான் என்னதுன்னா நம்ம வந்து லெட்ஜர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த லெட்ஜரை தான் இங்கே வந்து டேலியில் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அடுத்து சொல்லித்தர போகிறேன். எதுக்காக இந்த லெட்ஜர் அப்படின்னா, நம்ம வந்து இப்போது மொத்தமாக ஒரு வருஷத்தில் நம்ம டெலிஃபோன் பில் எவ்வளோ கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த டெலிஃபோன் சார்ஜஸ் அப்படிங்கிற ரிஜிஸ்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு டக்குன்னு என்ன ஆகும், நமக்கு வந்து எவ்வளோ கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து இந்த லெட்ஜர் கிரியேட் பண்ணதுக்கான ஒரு அர்த்தம். அடுத்து இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன். ஸோ நான் இப்போ ஏற்கனவே சொன்னது தான், டெலிஃபோன் பில்லுக்கு ஒரு ரிஜிஸ்டரு, எலக்ட்ரிசிட்டி பில்லுக்கு ஒரு ரிஜிஸ்டரு, அப்புறம் கேஷு. சரியா, என்கிட்ட வந்து நான் வந்து இப்போ நான் வந்து 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா ஸோ என்னுடைய கேஷ் அக்கௌண்ட்டில் இருக்கும். அதாவது நான் வந்து என்ன செய்றேன், பணத்தை என்னுடைய கம்பெனியில் நான் வந்து என்ன செய்கிறேன், ஒரு கேஷியர் மாதிரின்னு வச்சுக்குவோம். ஸோ கேஷியர் என்ன பண்ணுவார், ஸோ நம்ம வந்து நம்மளுடைய அந்த பாக்ஸில் என்ன பண்ணியிருப்பாரு, நம்ம வந்து அந்த அமௌண்ட் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பார். ஸோ அதுதான் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து கேஷ் அப்படின்னு சொல்கிறது, கையில் இருக்கக்கூடிய பணம். சரியா, ஸோ அப்போ அதுக்கு ஒரு ரிஜிஸ்டர். ஸோ கையில் வந்து இன்னைக்கு 10,000 ரூபாய் இருக்குது, நான் அதுலேருந்து ஒரு 2,000 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னா, ஸோ 2,000 ரூபாய் எது கொடுத்துருக்கிறேன், டெலிஃபோன் பில்லு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா அந்த டெலிஃபோன் பில் ரிஜிஸ்டரில் போய் எடுத்து என்ன செய்யணும், 2,000 ரூபாய் டெலிஃபோன் பில்லுக்கு நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் எழுதணும். அதே நேரத்தில் இந்த 10,000 ரூபாய் கேஷ் இருந்ததுல அந்த நோட்டை எடுத்து 10,000 ரூபாய் ஆல்ரெடி இருந்துச்சு, நான் 2,000 என்ன பண்ணியிருக்கிறேன், டெலிஃபோன் பில்லுக்கு நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுலேயே நம்ம நோட் பண்ணணும். ஸோ அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெண்டு விதமாக வந்து அஃபெக்ட் ஆகும். ஒன்று, டெலிஃபோன் பில் கட்டதா இருந்தால் டேரெக்டாக நீங்கள் கட்ட முடியாது, கேஷ்லேருந்து எடுத்து தான் நீங்கள் வந்து கட்ட முடியும். அதே மாதிரி டியூஷன் ஃபீஸ் வாங்குறீங்க அப்படின்னா டியூஷன் ஃபீஸ் வாங்கினா டியூஷன் ஃபீஸுங்கிறது ஒரு ரிஜிஸ்டர் போட்டு வச்சுக்கணும். ஸோ அப்போ அதே மாதிரி அவங்க கொடுக்குற பணம் எங்கே வரும், கேஷுக்கு வரும். அப்போ டியூஷன் ஃபீஸுங்கிறது ஒரு லெட்ஜரு, கேஷுங்கிறது ஒரு லெட்ஜரு. ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து லெட்ஜருடைய கான்செப்ட். இப்போ டேலி பிரைமை பொறுத்த அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு லெட்ஜரையும் நீங்கள் தனித்தனியாக டேலியில் வந்து கிரியேட் பண்ணணும். என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு டெலிஃபோன் பில் கட்டுறீங்க அப்படின்னா, ஸோ டெலிஃபோன் சார்ஜஸ் அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்கன்னா அது ஒரு எக்ஸ்பென்சஸ், அது ஒரு இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு ஒரு குரூப்னு சொல்லி உள்ள வந்து கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ். வாடகை செலுத்துறீங்க அப்படின்னா ஸோ அது ஒரு இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வரும். ஸோ இதுவாக செலவுகள் ஃபுல்லாகவே. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு கன்சல்டன்சி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கமிஷன் வருது, இல்லை ஒரு டியூஷன் ஃபீஸ் வருது, இல்லை பேங்க்கில் பணம் போட்டிருக்கீங்க, அதில் வந்து உங்களுக்கு வட்டி வரவு வருது அப்படின்னா ஸோ அந்த மாதிரி வரக்கூடியது எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்டைரக்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது என்ன லெட்ஜர் நீங்கள் உருவாக்குறீங்களோ அது வந்து என்ன குரூப் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும்னா இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். என்ன லெட்ஜர் கிரியேட் பண்ணாலும் அது என்ன குரூப் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஷ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ஜர் உருவாக்குறீங்க அப்படின்னா ஸோ அதோடைய குரூப் என்னவா இருக்கும்னா கேஷ் இன் ஹேண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரி நான் வந்து இப்போ இன்னைக்கு 10,000 ரூபா நான் முதலீடு போடுறேன் அப்படின்னா ஸோ என்னோட பேரில் என்ன செய்யணும், ஒரு லெட்ஜர் உருவாக்கணும். ஸோ அது என்ன குரூப்பில் போய் வைக்கணும், கேபிட்டல் அப்படிங்கிற குரூப்பில் வைக்கணும். அதே மாதிரி ஸ்டேட் பேங்க் என்ன பேங்க்ல நான் அக்கௌண்ட் வச்சிருக்கிறேனோ அந்த அக்கௌண்ட்டுடைய அந்த பேங்கோட நேமை போட்டு ஸோ அதை என்ன செய்யணும், நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு குரூப்பில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு லெட்ஜர் உருவாக்குறீங்க அப்படின்னா ஸோ அது எந்த குரூப்பில் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா Tally Prime அப்படிங்கிறது அது ஒரு சாஃப்ட்வேர் தான். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத, நம்ம கொடுக்கறத என்ன குரூப்பில் வைக்கணும் அப்படிங்கிறத டேலிக்குள்ள நம்மளோட சொன்னாதான் ஸோ அடுத்து நீங்கள் ஈஸியாக அதை வந்து நீங்கள் ரிப்போர்ட்ஸில் அது புரிஞ்சுக்கிடும். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அக்கௌண்ட் செக்ஷனுக்குள்ளே உள்ளே அலோவ் பண்ணோம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து already Golden India Private Limited அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனிக்குள்ளே இருக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து இன்னொரு கம்பெனி நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன், இந்த F3 company இந்த இருக்குல்ல, அந்த லெஃப்ட்டில் இந்த சைடில் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து செலக்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே கிரியேட் பண்ண கம்பெனிஸ் லிஸ்ட் இங்கே இருக்குது. நான் வந்து இதில் முதல்ல ஸ்ரீ பத்ரகாளி டிஜிட்டல் சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த கம்பெனியை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ண உடனே அந்த கம்பெனி இங்கே என்ன செஞ்சிருச்சு, உங்களுக்கு வந்து போல்ட் ஆகிடுச்சு. போல்ட் ஆகிடுச்சுன்னா இது வந்து ஆக்டிவாக இருக்குது, இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அர்த்தம். இது எப்படி கம்பெனி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து லெட்ஜர் வந்து உருவாக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா இங்கே வந்து இது வந்து கேட்வே ஆஃப் டேலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கேட்வே ஆஃப் டேலியில் கீழே பார்த்தீங்கன்னா சார்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். முதல்ல நீங்கள் இதை தாங்க நீங்கள் முதல்ல பார்க்கணும். இந்த சார்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரு பண்ண உடனே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து குரூப்ஸு, லெட்ஜர் அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் just down arrow up arrow press பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே காட்டும். இப்போ பாருங்கள், குரூப்ஸில் வச்சுட்டு நான் ஒரு என்ட்ரு பண்ணுறேன் அப்படின்னா ஸோ இதில் என்னெல்லாம் குரூப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டும். நான் சொன்ன அந்த இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் இருந்தா இருக்கு இல்லையா, indirect expenses, indirect income, so bank accounts, so இந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்கும். சரியா? ஸோ அப்போ நம்ம கிரியேட் பண்ண அப்புறம் கேஷ் இன் ஹேண்டு. ஸோ இதுதான் வந்து மொத்த எத்தனை குரூப்ஸ் இருக்குது, 28 குரூப்ஸ் இருக்குது. இந்த ஹெட்டிங்கில் என்ன போட்டிருக்கு, லிஸ்ட் ஆஃப் குரூப்ஸ். இந்த மாதிரி இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் எஸ்கேப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே லெட்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம இது வரைக்கும் லெட்ஜர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப்புக்கு கீழேயும் என்னென்ன லெட்ஜர்லாம் கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா 28 குரூப் இருக்குது, 2 லெட்ஜர் இருக்குது. என்ன சார் 2 லெட்ஜர் புதுசாக எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃபால்ட்டாக ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஸோ கம்பெனியில் முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு கேஷை வாங்கி போடுறதுக்கு ஒரு என்ன இருக்கணும், ஒரு பாக்ஸ் இருக்கணும். சரியா? அப்போ அது வந்து நம்ம அதை தான் என்ன சொல்கிறோம், கேஷ் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்காக தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா டிஃபால்ட்டாகவே ஸோ வந்து கேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ஜர் வந்து என்ன செஞ்சுறாங்க, உருவாக்கி வச்சிடுறாங்க. ஸோ அதோடைய குரூப் என்னது, கேஷ் இன் ஹேண்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி கிரியேட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் திருப்பி கேஷ்ன்னு சொல்லி என்ன செய்ய வேண்டாம், லெட்ஜர் வந்து கிரியேட் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ஜரும் என்ன செஞ்சிருச்சு, டிஃபால்ட்டாகவே என்ன செஞ்சிடும், உருவாயிடும். ஏன்னா ஒரு கம்பெனிக்கு என்ன இருக்கும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒன்று ப்ராஃபிட் இருக்கும், இல்லை லாஸ் இருக்கும். அதுக்காகவும் தனியாக ஒரு லெட்ஜரை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ டேலியில் டிஃபால்ட்டாக 2 லெட்ஜர் இருக்கும். ஒன்று வந்து கேஷ் அக்கௌண்ட் அப்படிங்கிற லெட்ஜர், இன்னொன்று வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிற லெட்ஜர். இது எங்கே பார்க்குறோம் அப்படின்னா ஜஸ்ட் எஸ்கேப் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இன்னொரு எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா மெயின் ஸ்க்ரீனுக்கு வரும். இந்த இடத்துல சார்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் போய் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ இதை நீங்கள் முதல்ல போய் பார்த்துக்கோங்க, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்க்ரீனை விட்டு நான் வெளியே வர்றேன் அப்படின்னா ஸோ அதுக்கு காரணம் வந்து எஸ்கேப் கீ கொடுக்கும் பொழுது அதை விட்டு வெளியே வந்துடும். அடுத்ததாக முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அல்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அல்டர்னா என்னது, ஒரு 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 இதை சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து அல்டர் அப்படிங்கிறோம். ஸோ அல்டர் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே வந்து குரூப் லெட்ஜர் அப்படின்னு நிறைய இருக்கும். இதில் வந்து லெட்ஜர் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு என்டர் பண்ணிங்கன்னா ஸோ அங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஷ் அப்படிங்கிற லெட்ஜரும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிற லெட்ஜரும் இருக்கும். அதில் கேஷ் அப்படிங்கிற லெட்ஜரை முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கீழே அப்படியே என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. என்ட்ரு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஓப்பனிங் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதுதான் நீங்கள் முத முதல்ல செய்ய வேண்டிய வேலை. சரியா? இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு 10,000 ரூபா நான் வந்து கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஸ்ரீ பத்ரகாளி டிஜிட்டல் சொல்யூஷன் அப்படிங்கிற கம்பெனிக்கு நான் வந்து ஒரு 10,000 நான் என்ன செய்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா முதல்ல அந்த இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் எங்கே வரும், கேஷ் அக்கௌண்ட்டுக்கு தான் முதல்ல வரும். நான் வந்து 10,000 ரூபா போட்டிருக்கிறேன் அப்படின்னா கேஷ் அப்படிங்கிற லெட்ஜர் எடுத்து ஒரு நோட்டை எடுத்து என்ன செய்வேன், கேஷ் 10,000 ரூபா வந்திருக்கு, யார் கொடுத்தா, சரவணன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா ஸோ அப்போ என்ன செய்யணும், நீங்கள் முதல்ல இதில் வந்து ஓப்பனிங் பேலன்ஸ் 10,000 கொடுக்கணும். கொடுத்த உடனே என்ன ஆகும்னா இந்த இடத்துல டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று காட்டும். இந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு என்ட்ரு பண்ணிக்கோங்க, அகெயின் ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். சரிங்க, இப்போ கேஷில் 10,000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு வந்து கிரியேட் பண்ணணும். ஜஸ்ட் எஸ்கேப் கொடுத்துட்டு திருப்பி கிரியேட் அப்படின்னு சொல்லி போகணும். என்னது, கிரியேட் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வந்து லெட்ஜர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு வரணும். வந்துட்டு இப்போ நான் தான் வந்து அந்த 10,000 ரூபா கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, ஸோ சரவணா கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி டைப் பண்ணணும். ஏபிசின்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அக்கௌண்ட்ஸ் பர்பஸுக்காக ஏசி ஏபிசி அப்படின்னு போடுவோம். போட்டுட்டு ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்கே அண்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆப்ஷன் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த 28 குரூப்பும் இங்கே காட்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ சரவணா அப்படிங்கிறவர் யார்? அவர் தான் வந்து இந்த கம்பெனிக்கு என்ன செய்கிறாரு, முதலீடு போடுறாரு. அப்போ என்ன செய்யணும், சிஏ அப்படின்னு டைப் பண்ண உடனே இந்த சைடில் உங்களுக்கு வந்து காட்டும். இதில் நீங்கள் கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படிங்கிறத ஜஸ்ட் கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை டவுன் ஆரோ கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணாலும் சரி. இப்போ என்ட்ரு பண்ண உடனே உங்களுடைய நேம் என்னன்னு கேட்கும். ஸோ நீங்கள் நேமை டைப் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் எஸ் கொடுங்க, இல்லாட்டி வேண்டாம், இப்போதைக்கு தேவையில்லை. கொடுத்துட்டு இங்கே என்ன போடணும் அப்படின்னா, நான் சொன்னல இப்போ சரவணா கேபிட்டல் எவ்வளோ போட்டிருக்கிறாரு, 10,000 என்ன செஞ்சிருக்கிறாரு, ஓப்பனிங் பேலன்ஸ் கொடுத்துருக்கிறாரு, பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாப்புல. அப்போ என்ன செய்யணும், ஓப்பனிங் பேலன்ஸில் 10,000 அப்படிங்கிறத போடணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பக்கம் நீங்கள் என்ட்ரி போட்டிங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக இன்னொரு பக்கமும் என்ட்ரி போடணும். ஸோ அப்போது நம்ம என்ன ஆச்சு அப்படின்னா, நான் இங்கே டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற வார்த்தை மறைஞ்சு இங்கே எதுவுமே காட்டலை, பிளாங்க் ஆகிடுச்சு. அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ண இப்போது ரெண்டு பக்கமும் டேலி ஆகிடும். ஸோ சரவணா அப்படிங்கிறவர் 10,000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு கம்பெனிக்கு. அதை ஒரு ரிஜிஸ்டர் லெட்ஜர் எடுத்து அதில் சரவணா கேபிட்டல் அக்கௌண்ட்டுன்னு போட்டு 10,000 ரூபாய் எழுதியாச்சு. இன்னொன்று கேஷ் அப்படிங்கிற லெட்ஜர் எடுத்து சரவணன் கொடுத்த அந்த 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு கேஷ் அப்படிங்கிற லெட்ஜரில் எழுதியாச்சு. சரி, இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு ஓவர். சரி சார், இப்போ எஸ்கேப் கொடுத்துட்றோம். அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டேஷ்போர்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இதில் வந்து நம்ம வந்து கேஷ் இன் ஹேண்டில் மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத இங்கே காட்டும். கேஷ் இன் ஹேண்ட் 10,000 அப்படின்னு காட்டுது. அதுக்கப்புறம் என்ன காட்டுது, கரண்ட் அசெட் அப்படின்னு சொல்லி. என்ன சார் கரண்ட் அசெட் அப்படின்னா, அசெட் அப்படின்னா என்னது, சொத்து. அப்போ அந்த 10,000 ரூபா அப்படிங்கிறது வந்து எனக்கான ஒரு சொத்து அப்படிங்கிறதுனால தான் அங்கே வந்து கரண்ட் அசெட்ஸ் அப்படின்னு சொல்லி அங்கே காட்டுது. ஸோ போக போக இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் இதிலிருந்து நீங்கள் எஸ்கேப் பண்ணிவிடுங்க. எஸ்கேப் பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு லெட்ஜர் கிரியேட் பண்ணுறோம். என்ன கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்க இப்போ கம்பெனி வந்து உருவாக்கியாச்சு. இப்போ கம்பெனியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு முதல்ல என்ன செய்யணும், ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணும். சரியா? அப்போ ஃபர்னிச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிஜிஸ்டர் எடுக்கணும். நான் வந்து ஃபர்னிச்சர் என்ன செய்கிறேன், நான் வந்து ஒரு 5,000 ரூபாய்க்கு நான் வந்து ஒரு 2,000 ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஸோ அப்போ ஃபர்னிச்சர் அக்கௌண்ட்டுன்னு போட்டுட்டு இங்கே என்ன பண்ணணும்னா, ஃபர்னிச்சரு, கம்ப்யூட்டரு, இந்த மாதிரி நம்ம கம்பெனிலேயே பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபிக்ஸட் அசெட் அப்படின்னு வைக்கணும். அது என்ன குரூப்பு, ஃபிக்ஸட் அசெட், ஒரு நிலையான சொத்து அப்படின்னு அர்த்தம். ஸோ ஃபிக்ஸட் அசெட் அப்படின்னு வச்சுட்டு ஒரு என்ட்ரு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, இப்போ நான் என்ன செய்கிறேன், இங்கே வந்து 2000 அப்படின்னு போடுறேன். இப்போ 2000 அப்படின்னு போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு என்ன செய்யுங்க, இதில் வந்து ஒரு என்ட்ரு பண்ண, இங்கே பாருங்க நல்லா கவனிக்கணும். 2000 போட்ட உடனே இங்கே என்ன வந்துருச்சு, 2000 வந்துருச்சு. எதுக்காக அப்படி டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக ஓப்பனிங் பேலன்ஸில் 2000 போடும் பொழுது இந்த ஃபர்னிச்சர் 2000 ரூபா எப்படி வாங்கியிருப்பீங்க, கேஷ்ல இருந்து தான் வாங்கியிருப்பீங்க. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை என்ட்ரு பண்ணி முடித்த பிறகு திருப்பி எஸ்கேப் கொடுத்துட்டு இங்கே அல்டர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு வந்து அந்த லெட்ஜரில் போய் கேஷ் அப்படிங்கிற எண்டரை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி என்ட்ரு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த 10,000 அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நீங்கள் 8,000 நீங்கள் வந்து மாற்றணும். அப்படி மாற்றினா மட்டும்தான் ஸோ உங்களுக்கு வந்து அந்த எரர் வந்து வராது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்னிச்சர் 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்ல, அதனால். இப்போ எஸ்கேப் கொடுத்துட்டு நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணுன்னா, இங்கே டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா அங்கே வந்து ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ட்ரையல் பேலன்ஸை அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் அக்கௌண்ட் எவ்வளோக்கு நம்ம மொத்தம் 10,000 ரூபா போட்டோம், ஃபிக்ஸட் அசெட்டு 2,000 ரூபா, கரண்ட் அசெட் 8,000 ரூபா. இதில் சைடில் பார்த்தீங்கன்னா லெட்ஜர் வைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ் 8,000 கையில் இருக்கிறது, ஃபர்னிச்சர் அக்கௌண்ட் 2,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம், சரவணன் என்ன பண்ணியிருக்கிறாரு 10,000 ரூபா போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து இதில் வந்து காட்டிடும். சரியா? எஸ்கேப். இப்போது அடுத்து இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ என்ன செய்கிறேன், க்ரியேட் அப்படிங்கிறது போகிறேன், திருப்பி ஒரு லெட்ஜர் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் வந்து டெலிஃபோன் பில் கட்டுறேன்னு வச்சுக்கிடுவோம். டெலிஃபோன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு என்ட்ரி போடுறேன், ஒரு லெட்ஜர் ஒரு நோட்டு ரிஜிஸ்டர் வந்து எடுக்கிறேன். இந்த டெலிஃபோன் சார்ஜஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்டர் என்னது அப்படின்னா இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ். நீங்கள் டைப் பண்ணும்போதே இந்த சைடில் செலக்ட் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு இதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்கள் ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. இங்கே ஓப்பனிங் பேலன்ஸில் நான் வந்து ஒரு 1000 ருபீஸ் நான் என்ன செஞ்சிருவேன், நான் வந்து ஒரு டெலிஃபோன் பில் கட்டியிருக்கிறேன் அப்படின்னா ஓப்பனிங் பேலன்ஸில் 1000 அப்படின்னு போடும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாட்டி இங்கே என்ட்ரி போடும்போதும் கேஷில் போய் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அப்போ கேஷில் என்ன ஆகும், இப்போ 1000 ரூபாயை நம்ம குறைக்கணும். ஸோ திருப்பி என்ன செய்யுங்க, எஸ் கொடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேன். நீங்கள் இப்போ போய் டேரெக்டாக குறைக்க வேண்டாம். குறைக்காமல் என்ன பண்ணுங்கள், நேராக எங்கே போங்க, டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போங்க, ட்ரையல் பேலன்ஸில் போங்க. போனீங்கன்னா இங்கே என்ன காட்டுது, டிஃபரன்ஸ் இன் ஓப்பனிங் பேலன்ஸ் அப்படின்னு காட்டுது. இந்த எரர் வந்து வரவே கூடாது. ஏன்னா அப்போ நீங்கள் சரியாக பண்ணலை அப்படிங்கிறது அர்த்தமாகும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 1000 இந்த எரர் இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கிறேன், கேஷில் அந்த 1000 ரூபாய் குறைக்கணும். அப்போ அல்டரில் போகணும், லெட்ஜரில் போகணும், கேஷில் போகணும். கீழே என்ட்ரு பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இங்கே என்ன செய்யணும், ஒரு 1000 ரூபாயை குறைக்கணும். அப்போ 7000 இது மாறிடும். ஸோ இவ்வளோதாங்க. இப்போ எஸ்கேப் கொடுங்க. இங்கே டேரெக்டாக எங்கே போங்க, டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸ் போங்க, ட்ரையல் பேலன்ஸில் போங்க. இப்போ பாருங்கள், இங்கே எந்த எரருமே இங்கே வந்து காட்டாது. ஜஸ்ட் லெட்ஜர் வைஸ் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதை வந்து இங்கே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். சரிங்க, ஓகே. ஸோ இதுதான் வந்து லெட்ஜர் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். சரி சார், இப்போ வந்து நான் வந்து ஒரு லெட்ஜரை நான் டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நான் சாம்பிளுக்கு ஒரு லெட்ஜரை க்ரியேட் பண்ணி நான் அதை டெலிட் பண்ணி காட்டுறேன். இப்போ க்ரியேட் அப்படின்னு கொடுங்க, கொடுத்துட்டு லெட்ஜர் அப்படின்னு கொடுங்க, கொடுத்துட்டு கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், ஒரு லெட்ஜரை வந்து நான் உருவாக்குறேன். கம்ப்யூட்டர் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் போய் அண்டரில் என்ன பண்ணுறேன், ஃபிக்ஸட் அசட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன செய்கிறேன், என்டர் பண்ணிடுறேன். தெரியாமல் 1000 ரூபான்னு கொடுத்து வச்சுட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து இப்படி என்டர் பண்ணிடுறேன். சரியா? இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஐயோ இப்போ நான் வெளியே வந்த பிறகு நீங்கள் இந்த லெட்ஜரை நான் டெலிட் பண்ணணும். சரியா? அப்போ நான் என்ன செய்யணும்னா அல்டரில் போயிட்டு லெட்ஜரில் போயிட்டு அந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதுல ஒரு தடவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீபோர்டில் அல்ட்டு அதுக்கப்புறம் டி ABCD அந்த டி அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது அல்ட் டி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி டெலிட் பண்ணவா அப்படின்னு கேட்கும். ஜஸ்ட் ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா டெலிட் ஆகிடும். ஸோ இதிலிருந்து ரிமூவ் ஆகிடும். ஜஸ்ட் எஸ்கேப் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ட்ரையல் பேலன்ஸில் போயிட்டு இங்கே லெட்ஜர் வைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் அந்த லெட்ஜர் வந்து உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை, இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு எப்படி லெட்ஜர் உருவாக்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதில் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அல்டர் பண்ணுறதுக்கும் நான் எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். நம்ம க்ரியேட் பண்ணுற லெட்ஜர்ஸ் வந்து எப்படி இருக்குது, எங்கே என்னெல்லாம் எப்படி எங்கே போய் இருக்கும் அப்படின்னா சார்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் போயிட்டு நீங்கள் லெட்ஜரில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் க்ரியேட் பண்ண என்ன லெட்ஜர்லாம் நான் வந்து க்ரியேட் பண்ணேன் அப்படிங்கிறத, எந்த குரூப்புக்கு கீழே அது இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து லெட்ஜர் க்ரியேட் பண்ணக்கூடிய மெத்தட். எதுவாக இருந்தாலும் இந்த ரிப்போர்ட்ஸில் வந்து டேஷ்போர்டில் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் போனீங்கன்னா கேஷ் இன் ஹேண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டும். ஸோ நமக்கு வந்து மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு வந்து ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ன்னு காட்டுது அப்படின்னா நமக்கு இது வரைக்கும் நம்ம எந்த இன்கம்மே நம்ம வந்து உள்ளே கொடுக்காதனால இங்கே லாஸ் அப்படின்னு காட்டுது. ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு இந்த லெட்ஜரை பற்றி, இந்த லெட்ஜரை இப்போதைக்கு லெட்ஜர் எப்படி கிரியேட் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போது வவுச்சர்ஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அது எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது, அதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை பற்றி தான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் அந்த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்டை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அடுத்து வவுச்சர் போடுறது டேலி ப்ரைமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுப்பீங்க. அதனால் நான் அடுத்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப தெளிவாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் சொல்லிக் கொடுக்குற விஷயத்த நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எங்கெல்லாம் போய் நான் வந்து அதை போய் பண்ணுறேன் அப்படிங்கிறத நோட்ஸ் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது என்னன்னு புரியும். ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். இது டேலி பிரைம் பிளேலிஸ்ட். சரியா? இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.